நம்ம ரவிசங்கர் சார், இப்போ இந்த விவகாரங்களை நான் உங்களுக்கு கேள்வியை விட தமிழ்நாட்டு லெவலில் இதுக்கு முன்னாடியும் கூட கடந்த வாரம் அந்த நிகழ்ச்சி நடத்தணும். நான் என்ன பண்ணுறேன், அந்த கேள்விகளை தேடுகின்ற போது கூட ஒரே அளவில் இருக்கக்கூடாது, ஒரு மாறுபட்ட விஷயமா இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறேன். நிதி ஆயோக்கினுடைய அந்த தரவரிசை இண்டெக்ஸ் பேட்டர்னில் தமிழ்நாடு ரொம்பவே செட்பேக்.
கண்டிப்பாக
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து என்ன ஆக்சுவல் பொசிஷன், அந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை அது என்ன ஆக்சுவல் பொசிஷன் அப்படிங்கிறத அவ்வளவு அழகாக படம் பிடித்து காண்பித்திருக்கிறார்கள் நித்தி ஆயோக். இந்த நித்தி ஆயோக் வந்து எவ்ரி இயர் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதம் கொடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிப்போர்ட் வந்து ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய அந்த ஃபைனான்சியல் இயருக்குரிய ரிப்போர்ட் இது.
S D G sustainable development
No, it is not sustainable day.
இல்லை, அது தனியாக, அது அது தனி.
அது எஸ் அது எஸ்டிஜி இண்டெக்ஸ் வேறு.
சரி,
அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மூணாவது இடத்துல இருக்குது.
அது நம்ம ரெண்டாவது பேசுவோம்.
அது ஒரு பதிமூணு பேராமீட்டர்ஸ் இருக்குது, இன்க்ளூடிங் நோ ஹங்கர் அது இதுன்னு சோ மெனி இது, அந்த ஹெல்த் கேர் அது இது. இது வந்து out and out financial index.
Financial index.
நிதி நிலைமை எப்படி இருக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும். இதுக்கு ஒரு அஞ்சு பேராமீட்டர் வச்சுருக்காங்க.
சரி, ஐந்து
Debt index, revenue mobilisation. Revenue மொபிலைசேஷன்னா எந்த அளவுக்கு அந்த ஸ்டேட்டு வந்து வருவாயை வரி மூலமோ இது மூலமோ அவங்களோட அசட்டு மூலமோ எந்த அளவுக்கு வருவாயை ஜெனரேட் பண்ணும். ரெண்டாவது மூணாவது எக்ஸ்பெண்டிச்சர் குவாலிட்டி. நீங்கள் செலவினம் பண்ணுறீங்க இல்லையா, அதனுடைய குவாலிட்டி தரம் என்ன, அதாவது எல்லாமே ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் போகிறதா இல்லை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
தரம் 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 என்ன?
இப்போ சார் சொன்ன மாதிரி முன்னாடி அவர் உத்தம்குமார் சொன்ன மாதிரி infrastructure that is very important.
Very important.
நானும் நம்ம டிவி டிபேட்டில் நிறைய தடவை பேசியிருக்கேன். செலவு பண்ணுங்க, டெபிசிட் ஃபைனான்சிங் தப்பு இல்லை, வருவாய்க்கு மீது செலவு தப்பு இல்லை, எல்லா கண்ட்ரிலையும் உண்டு. இப்போ அமெரிக்காவில் சொன்னீங்கன்னா முப்பத்தி மூணு ட்ரில்லியன் டாலர்ஸ் அவங்க டோட்டல் டெட். ஓகே, பட் இருந்தாலும் அவங்க என்ன இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் எவ்வளோ வருது, இதுதான் expenditure quality. Then fiscal prudence. Fiscal prudence என்ன வருமானம் வருது, என்ன செலவு பண்ண போகிறீங்க, எப்படி செலவு பண்ண போகிறீங்க, இதெல்லாம் இந்த ஃபிஸ்கல் ப்ரூடன்ஸ்.
எவ்வளோ செலவு பண்ண செலவு பண்ண போகிறோம், எவ்வளோ கையில் இருக்குது?
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெட் சஸ்டைனபிலிட்டி, அந்த கடன், அந்த கடனை வாங்குறீங்களே அது எந்த அளவுக்கு உங்களால் வாங்கி திருப்பி கட்ட முடியும். திருப்பி கட்டணுங்கிறச்ச ஆ நான் கட்டிடுவேன். இப்போ தமிழ்நாடு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வருஷத்துக்கு அரௌண்ட் ஐம்பதாயிரம் கோடி, ஆர் அதை ரொம்ப கரெக்டாக சொன்னால் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தெட்டு கோடி இவங்க வந்து இந்த ஃபைனான்சியலில் கட்டுறாங்க. நாற்பத்தொம்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தெட்டு கோடி. சார் இந்த பணம் எங்கேருந்து வரும் சார்? இந்த பணம் இந்த வட்டி கட்டுறீங்க நாற்பத்தொம்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தெட்டு கோடி நீங்கள் ஏற்கனவே வாங்கின கடனுக்குரிய அசல் ப்ளஸ் வட்டி. நம்ம இஎம்ஐ வாங்குறோம் இல்லையா, ஹவுசிங்கில் வாங்குற மாதிரி இவங்க கட்டுறாங்க.
ஆமாம்,
இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி இந்த டெட் இண்டெக்ஸ், ஃபைனான்சியல் இண்டெக்ஸ் நம்ம பார்த்து சொன்னார், மறுபடியும் பார்க்குறோன்னா சொல்கிறேன். தமிழ்நாடு மொத்தம் இருக்கிற பதினெட்டு ஸ்டேட், அதாவது பத்து ஸ்டேட் அவங்க உள்ளே கொண்டு வரல.
அது வடகிழக்கு மாநிலங்களை விட்டுருங்க, அது விட்டுருங்க.
ஆமாம், அதில் பதினெட்டு ஸ்டேட்டு கொடுத்தாங்க.
ஆசாம், உத்தரகாண்ட்,
அதில் இந்த நிதி நிலைமை எந்த அளவுக்கு சீர்கேடு அடைந்திருக்கு அப்படின்னு பார்த்தால், இல்லை சீராக இருக்குன்னு பார்த்தால் தமிழ்நாடு பதினோராவது இடத்திற்கு இருக்கு.
தள்ளப்பட்டு
முதல் இடம் வந்து இது வந்து I think Orissa ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் முதல் இடம்.
அது ஃபர்ஸ்ட் பிளேஸ்லேயே இருக்குது.
நிதி நிலைமை அந்த அளவுக்கு சீராக இருக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் அஃப்கோர்ஸ் பிஜேடி, அவர் பிஜு இவர் இருந்தவர். இருந்தாலும் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த லோக்சபா எலெக்ஷன் நடந்த ஸ்டேட்டில் பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க, நல்லா பண்ணுறாங்க.
சரி,
ஓகே, ஸோ அந்த நிதி நிலைமை இதில் பதினொன்றாவது இடத்துல இருக்குது தமிழ்நாடு. அந்த அளவுக்கு சீர்கேடு அடைஞ்சிருக்கு. இதை இந்த நான் இப்போ சொன்னேன் அஞ்சு பேராமீட்டர் சொன்னேன். அந்த அஞ்சு பேராமீட்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, செலவுகளின் தரம், அதாவது எக்ஸ்பெண்டிச்சர் குவாலிட்டி, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க தமிழ்நாடு பதினாலாவது ரேங்க்கில் இருக்குது அந்த பதினெட்டு இதில். தென் இது வந்து கடன்களை தாக்கு பிடிக்கும் திறன், சஸ்டைனபிலிட்டி. வாங்க கடன் வாங்குறீங்க, எந்த அளவுக்கு உங்களால் திருப்பி கொடுக்க முடியும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு டிசர்வ்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட் இது பார்த்தீங்கன்னா பதினாறாவது இடத்துல இருக்கு.
எக்ஸாக்ட்லி.
என்ன இப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அதாவது நீங்கள் பாட்டு கடன் வாங்குறீங்க, இப்போ இதில் போட்டிருக்காங்க நித்தி ஆயோக் ரிப்போர்ட்டில் வாங்குற இதில் வந்து வர வருவாயில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் சேலரி பென்ஷன் அதுக்கு போகிறதுன்னு. நோ, என்னை கேட்டால் இன்னும் அதிகமாகவே சொல்லுவேன், அறுபத்தஞ்சு அறுபத்தேழு சதவீதம் ஆஸ் ஆன் டேட். அவங்க நிதி ஆயோக் கொடுத்துருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஃபைனான்சியல் இயர். இப்போ ஓடுறது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு முடிய போகிறது.
ஆமாம், இருபத்தஞ்சு இன்னும் கூடும்.
இந்த ஃபைனான்சியல் நீங்கள் வர வருவாயில் அறுபத்தஞ்சு எழுபது சதவீதம் சேலரி பென்ஷன் அப்புறம் வாங்கின கடனுக்கு வட்டி இதுக்கே போயிடுது.
இப்போ ரவிசங்கர் சார், dmk வந்த புதுசில் அந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் வருவாய் பற்றாக்குறை ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி சில்லற கோடி.
எஸ்,
இப்பொழுது அதை கொஞ்சம் குறைச்சி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடியாக இருக்குது. இந்த வருவாய் பற்றாக்குறைன்னா அவங்க டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க நிறைய துறைகளில்.
ஆமாம் ஆமாம்.
இதை எப்படி பார்க்குறீங்க?
ஸோ அது ஒரு அரசை பொறுத்த வரைக்கும் சார் நீங்கள் என்ன சொல்லிட்டு வந்தீங்க சார்? ஏடிஎம்கே பீரியடில் இந்த அளவுக்கு மூணு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரமா நாலு லட்சம் கோடியோ இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. இவங்க மே இருபத்தி ஒன்றில் சார்ஜ் எடுக்கும்பொழுது அந்த அளவுக்கு நாங்கள் நிதி நிலைமையை கண்டு ரொம்ப சீர் பண்ணி விட்டு அந்த அளவுக்கு தமிழ்நாட்டை கொண்டு வரோம்.
சரி சரி,
நீங்கள் வரல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மார்ச் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறச்ச இவங்க எஸ்டிமேட்டட் லோன் டோட்டல் டேட் எட்டு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் கோடியே இருக்க போகிறது இந்த மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்.
இப்போ இப்போ டென் ப்ளஸ் ஆகுமா?
இப்போ இந்த ஃபைன் நெக்ஸ்ட்
பத்து ப்ளஸ்.
இவங்க இவங்க எஸ்டிமேட் என்ன போட்டிருக்காங்க இந்த ஃபைனான்சியல் இயரில் இவங்க
சரி, எஸ். ஆ,
நாற்பத்தஞ்சாயிரம் கோடி,
ஒரு
நாற்பத்தி
அஞ்சாயிரம் கோடி வாங்க போகிறதா பேசிட்டு இருக்காங்க.
அதான் இல்லை மொத்தமாக இந்த இந்த ஃபைனான்சியல் இயரில் ஒரு கோடி சாரி எஸ் ஒரு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ஃபர்தர் ஒரு லட்சம் சாரி வெரி சாரி ஒரு
ஒரு லட்சம் கோடி.
ஒரு லட்சம் கோடி, ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி.
லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி இதை வாங்கும் பொழுது எங்கள் மார்ச் இதில் முடியும் பொழுது ஆமாம் ஐம்பத்தையாயிரம் கோடி
ம், நான் தான் அந்த ஃபிகரை சொன்னேன்ல, ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் கோடி.
பத்து
சரி சரி
இது முடியும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம்
லட்சம் வந்துடும்.
சரி,
எலெக்ஷன் வந்துடும். அப்போ தமிழ்நாட்டுடைய டோட்டல் இது வந்து லோன் அவுட்ஸ்டாண்டிங் டோட்டல் டெட் பத்து லட்சம் கோடியே இருக்க போகிறது இருக்கும்.
பத்து லட்சம் கோடிக்கு மேலே இருக்குமான்னு கேட்டேன். நம்ம இடைவேளைக்கு அப்புறம், இல்லை இடைவேளைக்கு அப்புறம் பேசுகிறோம்.
ஒரு ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன், ஒரே ஒரே பாயிண்ட்.
ஆ, சொல்லிடுங்க. சொல் சரி
இந்த மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடுத்த அரசாங்கம் வரப்போகிறது இல்லையா, அவங்களுக்கு தான் பிரச்சனை.
சரி.
இல்லை நீங்கள் திமுக வந்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு மறுபடியும்
ஆனால் நீங்கள் அதை எப்படி தீர்மானமாக ஒரு முடிவு சொல்கிறீங்களே, அடுத்த அரசாங்கம் வரப்போகுது இல்லையான்னு கேட்டீங்களா? அது என்ன காரணம்?
சார்
இல்லை ஏதாவது தகவல் இருந்தால் சொல்லுங்களேன்னு கேட்டேன்.
ஒவ்வொரு குடி ஓட்டு போடுறோம் சார். ஓட்டு போடும்பொழுது தமிழ்நாட்டில் என்ன சார் அஞ்சு வருஷம் தொடர்ந்து திமுக அஞ்சு வருஷத்தை தாண்டி இருந்ததில்லை, ஏடிஎம்கே இருந்திருக்காங்க.
சரி, ஆ ஆமாம், ரெண்டு முறை.
ஸோ அந்த இதில் நீங்கள் பார்க்குறச்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு அப்புறம் பதினாலு வருஷம் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தான் இவங்க வந்தாங்க.
இல்லை, ஏடிஎம்கே பல முறை இருந்திருக்கு.
ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, எந்த ஒரு அரசாங்கமும் அவங்க என்ன பண்ணணும், மேலே மேலே கடன் வாங்குற மேலே மேலே கடன் வாங்காமல் ஏற்கனவே வாங்கின கடனை எப்படி அடைக்க போகிறோம், அந்த கடனை சரி இவ்வளோதான் வருது, நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு அரசாங்கமும் மினிமம் உங்கள் டோட்டல் பட்ஜெட் இதில் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு பர்சன்டேஜ் இருபத்தேழு சதவீதம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு கொடுக்கணும் சார்.
சரி சரி, ம் ம் ம்
அந்த ஒரு மிஸ்டர் உத்தம்குமார் சொன்ன மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி அது மூலம் நீங்கள் ஈட்டுறீங்களே வருவாய், அந்த பணத்தை வச்சு தான் நீங்கள் இந்த வட்டி கிட்டி கடனெல்லாம் அடைக்கணும்.
மேக்கப் பண்ணணும்.
சரி,
இப்போ என்ன பண்ணுறாங்க தமிழ்நாட்டு அரசாங்கம், இவ்வளோ கட்டுறோம் ஐம்பதாயிரம் பத்தலை, திரும்பி கடனை வாங்குங்க, கடனை வாங்கி அந்த கடனை வச்சுட்டு இந்த வட்டியை அடைக்கிறது இதை அடைக்கிறது.
ரைட்,
ஸோ டோட்டலி இந்த மாதிரி எந்த ஒரு அரசாங்கம் இருந்தாலும் தவறான ஒரு அப்ரோச்.
ஒரே ஒரு வார்த்தை.
நிறைவு கருத்து சுருக்கமாக.
ஸோ நான் மறுபடியும் இந்த நம்ம தலைப்பு, அந்த தலைப்பு ஒட்டியே வர நிதி நிலைமை.
சரி,
சார் இவங்க பணம் வாங்குறாங்க, இவங்க வாங்கும்பொழுது பொதுவாக என்ன பண்ணுறாங்க, நம்ம finance commission fifteenth finance commission என்ன சொல்கிறாங்க, ஒரு ஸ்டேட்டுடைய டோட்டல் டெட் வர்சஸ் ஜிடிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பர்சன்டேஜுக்குள்ளே இருந்தால் நல்லா இது அப்படிங்கிறாங்க. ஓகே, இது அந்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் இவங்களுடைய ஒவ்வொரு வருஷ டார்கெட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டார்கெட் அச்சீவ் பண்ண முடியல
இல்லை இருபத்தி எட்டு பர்சன்ட் இப்போ இருபத்தாறு பர்சன்டேஜ் தான் இருக்கு இருக்கு.
வந்துடுது. ஆமாம், இருந்தாலும் எவ்வரி இயர் இவங்க போடுற பட்ஜெட் எஸ்டிமேட்டை இவங்க அச்சீவ் பண்ண முடியல, தள்ளி தள்ளி போகிறது.
ஆ, ஆமாம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பொதுவாக ஒன்று பட்ஜெட் எஸ்டிமேட்டும்பாங்க. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் பட்ஜெட் சமர்ப்பிக்கிறேன், நாளைக்கு ஏப்ரல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட், அது budget estimate for that year. அந்த வருஷ முடிவில் டிசம்பர் ஜனவரி வரும்பொழுது ரிவைஸ்டு எஸ்டிமேட் அப்படின்பாங்க. அந்த மாதிரி பண்ணும்பொழுது தமிழ்நாட்டுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுக்கு ரிவைஸ்டு எஸ்டிமேட் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் எங்களுடைய பற்றாக்குறை முப்பத்தி ஆறாயிரத்து முந்நூற்றி எழுபத்தாறு கோடியாக இருக்கும்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தோரு பற்றாக்குறை ஆயிடுத்து, அவ்வளோ கோடி.
இல்லை, அது நீங்கள் சொல்கிறது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு எஸ் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி
மூணு மறுபடியும் சொல்றேன், அதான் சொல்றேன், நான் சொல்ல வர்றது ஒவ்வொரு வருஷமும் இவங்க ஒரு டார்கெட் கொடுக்குறாங்க, அந்த டார்கெட் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னு சொல்றேன்.
இல்லை, அரசாங்கம் சொன்னது முப்பத்தி ஆறாயிரத்தி டபுள் த்ரீ சிக்ஸ் முப்ப முப்ப ஆனால் உண்மையிலே வந்தது ஐம்பத்தாறாயிரம் கோடி ஆயிட்டு.
அது ஆமா, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு
சரி, வருவாய் உபரி வருவாய்ன்னு சொன்னாங்க, வந்துச்சா? திமுக வந்து நாலு வருஷத்துல
அது வரல. அதான் சொல்றேன், நீங்க உபரி வருவாய் சொல்லும்பொழுது அவங்க சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு, அதாவது ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியும் போது எங்க பட்ஜெட்ல ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டு கோடி சர்ப்ளஸா இருக்குங்கிற சர்ப்ளஸ் சர்ப்ளஸ் பட்ஜெட்
எங்க வந்தது? ம் சர்ப்ளஸா இருக்கும் என்று திமுக சொன்னது.
சொல்றது கேளு இல்லைங்க.
ஆனால் ஆ ஆ
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறச்ச திமுகவே எஸ்டிமேட் தான், எஸ்டிமேட்.
ஆமாம் ஆமாம்,
அந்த எஸ்டிமேட் ஆனால் இவங்க சொல்றது இப்போ இருக்கிற அந்த இதை வச்சு பார்க்கும்பொழுது மார்ச் இருபத்தாறுல சர்ப்ளஸ் இருக்காது, ஆனால் மறுபடியும் டெபிசிட் பதினெட்டாயிரத்தி தொண்ணூத்தா தொண்ணூத்தெட்டு கோடி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க.
சான்ஸே இல்லை. சரி சரி
ஸோ இது என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் பாட்டுக்கு சும்மாவது அடிச்சு விட்றீங்க, இது பண்ணிவிடுவேன் அதை பண்ணிடுவேன், பண்ண முடியலை.
சரி,
அந்த மாதிரி இருக்கிறச்ச நிதி நிலைமை மேலே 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 சீர்கேடு அடையிறது பின்னாடி. அதனால் உங்களுக்கு ஒரு அரசாங்கம் என்ன பண்ணணும் அதை நீங்கள் பண்ண தவறிட்டீங்க.
ரைட். பத்மநாபன் சார்.
வருவாயை கூட்ட பார்க்கணும், செலவினத்தை குறைக்கணும்.
எத்தனை?
அது நடக்கவில்லை என்றால் பெரிய பிரச்சனை ஆகும்.